இருபத்தி மூணு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியன் கிரிக்கெட் டீமில் ஒரு கிரிக்கெட் வீரர் வந்து விளையாடுறாருன்னா அவரும் இன்னொருத்தர் போல தான் இருப்பார். எல்லாருமே ஒன்று தான். இந்த நாள்லேருந்து எல்லாமே மாறுது. அதாவது கிரிக்கெட் உலகத்தில் இந்தியன் கிரிக்கெட் டீமில் தனியாக ஒருத்தர் தெரிகிறார். என்னடா இது, ஒரு லாங் ஹேர் இருக்குது, கையில் ஆரஞ்சு கலர் க்ளவுஸு, ஆளே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அடிக்கிற அடியும் வித்தியாசமாக இருக்குது. புதுசாக ஹெலிகாப்டர் ஷாட் அப்படின்னு ஒன்று உள்ளே கொண்டு வர்றாரு. நம்பர்ஸ் படி பார்க்கும்போது அவருடைய நம்பர்ஸை அடித்து அதுக்கு மேலே இன்னும் அடிக்கிறதுக்கு அடுத்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்தாச்சு. அவரையும் தாண்டி அவருடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உடச்சி அதுக்கு மேலே போகக்கூடிய பேட்ஸ்மேன் வந்தாச்சு. கேப்டனாக கூட நாளைக்கு அவர் அடித்ததை விட அதிக நம்பர் ஆஃப் ஐசிசி ட்ராஃபிஸ் அடிக்கிறதுக்கு ஒரு கேப்டன் வரலாம். ஆனால் ஒரு ஜென்ரேஷனுடைய மொத்த நம்பிக்கையை கையில் சுமந்து தலையில் சுமந்து நடக்கக்கூடிய ஒரு கேப்டனாக இன்னொருவர் திரும்ப வர முடியுமா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. மகேந்திர சிங் தோனி அப்படின்றவர் ஒரு ஜென்ரேஷனுடைய நம்பிக்கையை மட்டும்தான் சுமந்தாரா அப்படின்னா இல்லை. அவருக்கு முன்னாடி இருந்த பல ஜென்ரேஷன்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நம்மளுடைய இந்தியன் கிரிக்கெட் டீம் அடித்த nineteen eighty three O D I world கப்புக்கு அப்புறமா திரும்ப இந்தியா எப்போ ஒரு ஐசிசி ட்ராஃபியை கையில் எடுக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒவ்வொருத்தங்களுடைய நம்பிக்கையும் சுமந்து சென்றவர் தான் இந்த மகேந்திர சிங் தோனி. தோனி ரெண்டாயிரத்தி ஏழுல டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் சவுத் ஆப்பிரிக்காவில் அடித்த அந்த ஒரு கப் எல்லாருடைய பார்வையும் இந்திய அணி பக்கம் திருப்பிச்சு. இந்தியா மீண்டும் ஐசிசி டோர்னமெண்ட்ஸில் ஒரு கப்பை அடிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் கிடச்சிது. அதை விட முக்கியமானது ஓடிஐ வேர்ல்ட் கப்பை நோக்கி இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இவர் தான் நம்மளுடைய சரியான கேப்டன் அப்படின்னு எல்லாருடைய நம்பிக்கையும் திரும்பவும் சுமக்க ஆரம்பிச்சார் மகேந்திர சிங் தோனி. அதுலேருந்து ஆரம்பித்த அந்த பயணம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திரும்பவும் ஓடிஐ வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சு எல்லாராலும் போற்றப்பட்ட பல ஜென்ரேஷன்ஸ்னால கையெடுத்து கும்பிடப்பட்டு காட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு சொன்ன சச்சின் டெண்டுல்கருடைய அந்த ஒரு லேப் ஆஃப் ஆனர், அவரை தோளில் சுமந்து விராட் கோலி நடந்த அந்த ஒரு நாளை யாருனாலையும் மறக்க முடியாது. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் கப் அடிக்கணும், சச்சின் டெண்டுல்கர் கையில ஒரு கப்பை பார்க்கணும் அப்படின்னு அவருடைய கோடான கோடி ரசிகர்கள் பல நாடுகள்ல இருக்கிறவங்க காத்துட்டு இருந்த அந்த ஒரு தருணம் அன்னைக்கு நடந்துச்சு மகேந்திர சிங் தோனியுடைய கேப்டன்சியில. அதை தொடர்ந்து இந்தியாவுடைய டெஸ்ட் மேஸ் முதல் முறையா தோனியுடைய கேப்டன்சியில கையில வருது. அதை தொடர்ந்து சாம்பியன்ஸ் டிராஃபியில இரண்டாயிரத்தி பதிமூணுல இந்திய அணி திரும்பவும் மகேந்திர சிங் தோனியுடைய கேப்டன்சியில ஜெயிக்குது. இந்த கப்புகளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திரும்பவும் இதை விட அதிகமான ஒரு ஐசிசி டிராஃபி அடிச்சு கொடுக்கக்கூடிய கேப்டன் திரும்ப வரலாம். ஆனால் ஒரு பிரேக் த்ரூ, ஒரு டிரான்சிஷன் பீரியட், சச்சின் டெண்டுல்கருடைய இறுதி கரியர் டைம் வந்துருச்சு. சௌரவ் கங்குலி, rahul டிராவிட், சேவாக் இவங்களுடைய முடிவும் வந்துருச்சு. இவங்களுடைய இந்த கரியர் முடிகிற டைம்ல இந்தியாவுடைய ஹோப்ஸை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தி செல்லக்கூடிய அந்த நபர் யார் அப்படின்ற அந்த தேடுதலுக்கு, அந்த ஜென்ரேஷனுக்கான அந்த பதிலா, இந்தியா கிரிக்கெட்டின் பதிலா வந்தவர் தான் மகேந்திர சிங் தோனி. இன்னைக்கு விராட் கோலி, ரோஹித் சர்மா, சுப்மன் கில் இந்த லெகசி அப்படியே தொடர்ந்து போகுது. ஆனா கமல்ஹாசன் ஸ்டைலில் சொல்லணும்னா விதை நாம் போட்டது. அந்த மாதிரி அந்த விதையை மகேந்திர சிங் தோனி ரெண்டாயிரத்தி ஏழுல சவுத் ஆப்பிரிக்காவில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு மீண்டும் இந்தியாவை வெற்றி பாதை பக்கம் திருப்புறாரு ஐசிசி டோர்னமெண்ட்ஸில். அப்படிப்பட்ட இந்த வெற்றி பாதையில தொடர்ந்து போகக்கூடிய எல்லாருக்குமே மகேந்திர சிங் தோனி அப்படின்ற ஒருவருடைய இன்ஸ்பிரேஷன் இல்லாத இடமே இருக்காது. கண்டிப்பாக கிரிக்கெட்டில் ஹேட்டர்ஸையும் விரும்புபவர்களை லவ்வர்ஸையும் சம்பாதிச்சவங்க எல்லா வீரர்களும் தான். இங்கே எந்த வீரருக்குமே ஜீரோ ஹேட்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அஃப்கோர்ஸ் மகேந்திர சிங் தோனிக்கும் ஹேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ஒரு நிமிஷமாவது தோனியோட ஃபேனாக கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. Happy birthday Mahendra Singh Dhoni. உங்களுடைய இந்த நாற்பத்தி நாலாவது பர்த்டேல கண்டிப்பாக நாற்பத்தஞ்சாவது பர்த்டேக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்லையும் நீங்கள் csk க்காக விளாடுவீங்க அப்படின்னு பல பேர் இங்கே காத்துட்ருக்குறாங்க. So happy birthday to Dhoni.